நோர்வூட் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கவரவில பெரிய சோளங்கந்த தோட்டத்தில் சிறுத்தை குட்டியொன்று பிடிக்கப்பட்டுள்ளது. சோளங்கந்த தோட்ட தொழிலாளர்களே இன்று காலை தேயிலை மலையிலிருந்து சிறுத்தை குட்டியை மீட்டுள்ளனர். தாய் சிறுத்தையுடன் மேற்படி குட்டி சிறுத்தை தேயிலை மலையில் உலாவித் திரிந்துள்ளது. தொழிலாளர்களை கண்டவுடன் தாய் சிறுத்தை குட்டியை விட்டுச் சென்றுள்ளதாகவும் இதனை அடுத்து தொழிலாளர்கள் அனாதரவாக நின்ற சிறுத்தை குட்டியை மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சிறுத்தை குட்டியை நல்லத்தண்ணி வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளிடம் போலீசார் ஒப்படைத்துள்ளனர். இதேவேளை குறித்த சிறுத்தைக்குட்டி போசனை செய்யக்கூடிய நிலையில் இல்லாது இருப்பதனால் இதனை உடவள மிருக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நல்லத்தண்ணி வனஜீவராசிகள் உயரதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இந்த சிறுத்தைக்குட்டியின் தாய் அண்மித்தே இருப்பதனால் அது குட்டியினை தேடி வரக்கூடும் என்பதனால் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த சில வார காலமாக குறித்த தோட்டத்தில் சிறுத்தையின் நடமாட்டம் காரணமாக பொதுமக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாகவும் இதனால் நாளாந்தம் பட்டாசு போடப்பட்ட பின் தேயிலை கொழுந்து பறிக்க செல்வதாகவும் பொதுமக்கள் கூறியுள்ளனர்.
நேற்று பதினோருன்றரை மணிக்குங்க இந்த மலை ஆம்பளைலாம் கொழுந்து இந்த இந்த ரெண்டாவது பிளாக்லேருந்து அந்த ஒன் பி மலைக்கு அந்த புலி குட்டி புலி ஒன்று போயிடுச்சுங்க. இன்னைய கண்டதை விட பெருசுங்க அது கொஞ்சம். இன்றைக்கி பிடிச்சிருக்கிற வந்து சாதாரண சின்ன குட்டி ஒன்று. இதை வந்து அரசாங்கமும் இந்த தோட்ட நிர்வாகமும் பார்த்தாங்க. எங்கள் ஆளுகளுக்கு பயம் இல்லாமல் போயிட்டு வேலை செய்கிறதுக்கான ஒரு நல்ல முடிவு எடுத்து கொடு.
பட்டாசு போட்டு தான் வேலை. நேற்று நான் ஒரு பத்து பதினோரு மணி இருக்கும் கொழுந்து எடுத்துக்கிட்டு இருக்க நேரம் திருப்பி நாய் விரட்டிக்கிட்டு வந்து திருப்பி ஆளுகள்லாம் நாங்கள் ஆம்பளை ஆள்லாம் ஓடி சத்தம் போட்டு, எங்கள் ஆம்பளை ஆளுக்கே இவ்வளோ பயமாக இருந்துச்சுன்னா பொம்பளை ஆளுங்க எப்படி நின்று வேலை செய்வாங்க? அவங்களும் பெரும் கஷ்டத்துக்கு மத்தியில் தான் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். ரெண்டாவது அந்த மலை உள்ளுக்கு ஆள் நுழைய இயலாது, ஃபுல்லாக தேலைக்கு மேலே இருக்க பில்லு காடு மாதிரி இருக்குதுங்க. அது துரைக்கு நாங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டோம். துரை கேட்டால் சொல்கிறாரு கம்பெனிலேருந்து ஆள் கொடுக்கலன்ட்டு. அப்போ சொல்கிறாரு, அப்போ தான் நாங்கள் போயிட்டு காய்க்கவா, நாங்கள் அது ஏசிஎல் மூலமாக காய்ச்சி என்னமா நாங்கள் செய்யணும், நீங்கள் எங்கே போய் சொன்னாலும் எனக்கு பயம் இல்லைங்கிறார் துரை கேட்டால்.
செஞ்சுக்கிட்டு இருக்கக்குள்ள புலிக்குட்டி வந்துருச்சு. அப்போ ஆளுகிட்ட சொல்லி கங்காணி மாதிரி எல்லாம் சத்தம் போட்டு பிடிச்சாச்சு. அதை இப்போ புலி இல்லை, அது வந்து புழு பூனைன்னு சொல்கிறாங்க. அது நேரடியாக பார்த்தா தெரியும் தானேங்களே அது என்னான்ட்டு. அப்போ மலை பூரா வெறும் பில்லு. எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. வேலை செய்ய வெடியை போட்டுக்கிட்டு தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஹட்டன் வில்பிரட்புரம் பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றின் மீது நேற்றிரவு மண் திட்டுடன் கட்டடம் ஒன்று சரிந்து விழுந்துள்ளது.